இனிய உறவுகளுக்கு மதுரை முத்துலட்சுமியின் அன்பு வணக்கங்கள். இந்த வீடியோவில் நாட்டுக்கோழி வளர்க்குறது ரொம்ப ஈஸியாக இல்லை கஷ்டமா, நான் எப்படி என்னுடைய நாட்டுக்கோழிகளை வளர்க்குறேன், அந்த வளர்ப்பு முறையை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் ஒரு அஞ்சு விஷயந்தாங்க ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், அதுதான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த அளவு கோழி குஞ்சுகள் வந்து இப்போ நம்மகிட்ட இருபத்தோரு கோழி குஞ்சுகள் இருக்காங்க. அதே மாதிரி மூணு தாய்க்கோழிகள் தான் இருக்காங்க. அவங்கக்கிட்ட இருபத்தஞ்சு கோழி குஞ்சுகள் இருக்குது. இப்போ இவங்களை மட்டும்தான் நான் மேய்ச்சல் முறையில் வளர்த்துட்ருக்கேன். மீதி எல்லாம் வந்து நம்ம மொட்டை மாடியில் கொட்டகை முறையில் வளர்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு விஷயம் வந்துங்க, நம்மளுடைய கோழிகள் வந்து மேய்ச்சலுக்கு போகிற இடமும் அதோடைய பாதுகாப்பும் இதை எப்படி நான் அமைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இப்போ என்னோடய கோழிகளை வந்துட்டு நான் ஆரம்பத்தில் மேய்ச்சலுக்கு பழகும் பொழுதேங்க நம்மளுடைய கண்ணுக்கு எட்டுற தூரம் வரைக்கும் தான். நிறைய இடங்கள் இருந்தாலும் மேய்ச்சல் இடம் வந்துட்டு தோட்டங்கள் இங்கே நிறையா இருக்கு இல்லையா, அதனால மேய்ச்சல் இடம் வந்து ரொம்ப அதிகம். ஆனாலும் நம்மளோட கண் பார்வையில் இருக்கிற மாதிரி தான் அவங்களுக்கு பழகி வச்சுருக்கேன். ரொம்ப தூரம் போக மாட்டாங்க. நம்ம கோழிகளை ரொம்ப நேரம் காணோம் அப்படின்னு சொன்னால் நான் எப்போயாச்சும் போயிட்டு அப்பப்போ போய் பார்ப்பேன். அப்படி பார்க்கும் பொழுதுங்க நம்ம தேடணும்லாம் அவசியம் இருக்காது. ஏதாவது ஒரு கோழியோ சேவலோ கத்துச்சுன்னா எல்லோரும் ஒரே இடத்துல தான் இருக்குங்க. இந்த மாதிரி தாய்க்கோழிகள் தாய்க்கோழிகள் ஏதாச்சும் ஒரு ஒரு கோழி குஞ்சு சத்தம் கேட்டுச்சுன்னா கண்டிப்பாக நம்மகிட்ட இருக்கிற அந்த எல்லா தாய்க்கோழிகளுமே அங்கனக்குள்ளே தான் இருப்பாங்க. இப்போ நம்ம வெளியில் மேய்ச்சலில் அவங்க இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ளே வேலை பார்த்துட்டு இருந்தாலும், நான் அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தாலும் என்னோடய காது ஃபுல்லாக வெளியில் தான் இருக்கும். எங்கே சத்தம் கேட்குது, அவங்க ஏதாச்சும் கோழி கத்துதா, இந்த மாதிரி நான் பார்த்துட்டே தாங்க இருப்பேன். அப்படி ஒரு வேளை ஏதாவது நம்மளுக்கு வந்து இங்கே கீரி, காட்டு பூனை, பாம்பு இப்படி நிறையா தொந்தரவுகள் இருக்குது. கீரிகளுடைய தொந்தரவு இங்கே அதிகமாக இருக்குங்க. ஒரு ஒரு பத்துக்கு மேற்பட்ட கீரியே இருக்குது. அப்போ நம்மளுடைய கோழி குஞ்சுகள் வந்து கீரி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சவுண்டு கொடுக்கும் பொழுது ஏதாவது ஒரு கோழி கத்துனா நம்மகிட்ட இருக்கிற எல்லா கோழிகளுமே கத்துவாங்க. அப்படி கத்தும் பொழுதுங்க நம்மகிட்ட இருக்கிற ஒரு குட்டி நாய் வந்து குக்கி இருக்கான். அந்த அவன் தான் வந்து ஃபஸ்ட்டு ஓடுவான். கோழிக்கு ஏதாவது சவுண்டு இந்த போகிறான் பாருங்களேன், ஏதாச்சும் ஒரு சவுண்டு கேட்குது அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு அவன் தான் எனக்கு ஒரு சவுண்டு கொடுத்துட்டு அவன் போவான். அவன் போகும்போதேங்க அவங்க ரொம்ப ஓவராக நல்ல சவுண்டோடு கத்திக்கிட்டே போவானா, அந்த கத்துற சவுண்டு கேட்ட உடனே அது காட்டு பூனையாக இருந்தாலும் கீரியாக இருந்தாலும் போயிடும். அது இல்லாமல் அடுத்து வந்து நான் போயிட்டு அப்புறம் அதை பார்த்துட்டு மறுபடியும் அவங்கள தீனி போட்டு கூப்பிட்டு வந்துடுவேன். இல்லை அப்படின்னா இப்போ குக்கி வர்றதுக்கு முன்னாடி நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால், அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வருவேன். அப்பப்போ வந்து அங்கே இருக்கிற இடத்த பார்த்துட்டு வந்துட்டு போய்கிட்டே இருக்கும் பொழுது நம்மளோட அந்த குறவான்னு சொல்லி கூப்பிட்றது, தீனி போடுறது, இந்த மாதிரி சத்தங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது கீரியோ காட்டுப்பூனையோ எதுவும் வந்து பக்கத்தில் வராது. பாம்புகள் தொந்தரவு இருக்கும். அப்போ அது வந்து இந்த ஒரு மாதிரி பாம்புகளை பார்த்தா வித்தியாசமாக சவுண்டு கொடுப்பாங்க. அந்நேரம் நம்ம போனோம்னா பாம்பு கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்கும். அப்போ நம்ம வந்து அதை விரட்டி தான் விடணும். விரட்டி விட்டுட்டு நம்ம கோழிகளை கூப்பிட்டு வந்துடலாம். நான் வந்து இப்போ இந்த வெளியில் போன கோழிகளுக்கு ஏதாச்சும் பாதுகாப்பு இல்லாமல் போயிருமோ, ஏதாச்சும் கீரி கடிச்சிடுமோ, காட்டுப்பூனை கடிச்சிடுமோ, நாய் கடிச்சிடுமோ, இந்த மாதிரி பயமே எனக்கு இருக்காது. இப்படி வந்து நம்ம மேய்ச்சலுக்கு போனால் கோழிகள் மேலே எப்பயுமே நம்மளோட கவனம் வச்சிட்ருக்கிறதுனாலங்க ஒரு இழப்பு கூட ஏற்படாது. அடுத்து வந்து நோய் மேலாண்மை பார்க்கலாம். நான் எப்படி வந்து நோய் வந்தது வர்றதுக்கு முன்னாடி என்னால் என்னென்ன செய்ய முடியும், அது எப்படி சத்தான உணவு கொடுக்கலாம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமுள்ள உணவு தண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தாங்க கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோக்களோடைய ப்ளேலிஸ்ட் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, நீங்கள் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்துங்க டெய்லி காலையில் நம்ம மேய்ச்சலுக்கு ஒரு கோழிகளை திறந்து விடுவோம் இல்லையா, அப்போயே வந்துட்டு எல்லா கோழிகளும் எப்படி ஆக்டிவாக இருக்காங்களா அந்த மாதிரி பார்த்துருவேன். ஏதாவது ஒரு கோழி கொஞ்சம் அமைதியாகவோ இல்லை உணவு எடுக்காமலோ இருந்தால் உடனே அதை பிடிச்சி தனியாக தனியாக வச்சிடணும். தனியாக வச்சுருந்து அதுக்கு அம்மா வந்திருக்கா, இல்லை வேறு சளி இருக்கா, இல்லை வேறு ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு பார்த்துங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் மருந்து கொடுத்து உடனே சரி பண்ணிடுவேன். இப்போ ஒருவேளை பக்கத்து வீட்டில் இருக்கிற எல்லா கோழிகளுக்கும் நோய் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னாலே அப்போ அடுத்து வந்துட்டு நோய் பரவும் இல்லையா, அங்கெல்லாம் நோய் வந்துட்டுருக்குன்னு தெரிஞ்சாலேங்க இவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது, வராமல் இருக்கிறதுக்கு என்ன மருந்து கொடுக்கணுமோ நான் உடனே கொடுத்துருவேங்க. நம்ம எல்லா கோழிகளுக்கும் நோய் வந்தாலும் நம்மளோட கோழிகளுக்கு நோய் கண்டிப்பாக வராது. அடுத்து மரங்கள். கோழி வளர்க்கும் போதுங்க கண்டிப்பாக நம்ம வீட்டில் மரங்கள் இருந்தே ஆகணும். இங்கே வந்துட்டு நான் முருங்கை மரம் ரெண்டு மூணு மரம் பெருசாக வச்சுருக்கு. அதே நேரத்தில் புங்க மரம் இருக்குது. புங்க மரம் வந்து சின்னதாக இருக்கும். இந்த முருங்கை மரத்தில் இருந்து கீரைகளை வந்து அப்பப்போ கோழிகளுக்கு கொடுத்துக்குருவேன். ஆனால் வந்து நம்மளோட கோழிகளுக்கு வந்து இரவில் அடையிற பழக்கம் வந்து நான் மரத்தில் அடைய வைக்கலை. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அது ஏன்னா நைட்டு கோழிக மரத்தில் அடைஞ்சதுக்கு அப்புறங்க வெறுகுன்னு சொல்லுவாங்கள்ல, காட்டுப்பூனை, அது பாம்புகளோட தொந்தரவு அதிகமாக இருக்கும். அப்படி அவங்க வரும் பொழுது நைட்டு ஏதாச்சும் இதுக்கு கத்துங்க, வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் தொந்தரவாகும். அதனால வந்து எப்பயுமே வந்து அமைதியாக நம்ம அடைச்சிட்டோமா அடுத்து அவங்கள பற்றி யோசிக்கவே கூடாது, நிம்மதியாக இருக்கணும் இல்லையா. இது ஒரு டென்ஷனாக இருக்கும். அதனால நான் அந்த மாதிரி மரத்தில் அடைய வைக்கலைங்க. வீடு கட்டும் பொழுதேவும் நம்மளுடைய வறண்டாக்கு கீழே அந்த இடம் பார்க்குறீங்கல்ல, இது வந்து ஆறுக்கு பத்துங்க, நல்ல பெரிய சைஸு. இதில் தான் அவங்க முட்டையிடுறது, நைட்டு வந்துட்டு அடையிறது, அதே மாதிரி அடை வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே நான் இதில் தான் யூஸ் பண்ணிக்குவேன். அதனால் ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்கும், நம்மளுக்கு எந்த டென்ஷனும் இருக்காது. அடுத்து சேல்ஸு. சேல்ஸ் எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாங்க. ஒரு கிலோ வந்து நான் ஐநூறுரூபான்னு கொடுத்துட்ருக்கேன். வீட்டுக்கு வந்தே வாங்கிக்குவாங்க. இப்போ அதை விட நான் அதிகமாக வந்து நான் வளர்க்குறதுக்கு தான் நிறையா கொடுப்பேங்க. ஒரு மூணு மாதம் நாலு மாதம் அந்த மாதிரி குஞ்சுகளாக இருக்கும் பொழுது கொடுப்பேன். முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூபா அந்த மாதிரி அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு வச்சு கொடுத்துருவேங்க. நான் வந்துங்க அவ்வளோவா கறிக்கு கொடுக்க மாட்டேன். நம்ம ஒரு கிலோவுக்கு மேலே போனால் தானே நம்ம கறிக்கு சேல் பண்ணணும். அதனால் அந்த ஒரு கிலோவுக்கு உள்ளே இருக்கும் போதே முடிஞ்ச அளவுக்கு சேல் பண்ணிடுவேங்க.
வளர்க்குறதுக்கு தான் நான் அதிகமாக கொடுப்பேன். நீங்கள் இது வரைக்கும் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இப்போ சொல்லுங்கள், கோழி வளர்க்குறது ஈஸியாக கஷ்டமாக? கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நான் ரொம்ப ஈஸியாக இஷ்டப்பட்டு தான் வளர்த்துட்ருக்கேங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் கோழி வளர்த்து பாருங்கள். வளர்த்துட்டு நம்ம சேல் பண்ணலாங்க. வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு வந்து இது நல்ல சிறந்த பொழுதுபோக்காகவும் இருக்கும். அதே நேரத்தில் ஒரு சின்ன ப்ராஃபிட் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் கோழி வளர்க்குறது கஷ்டமாக இருக்கா, க ஈஸியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.